வணக்கம் மக்களே, The Hindian spoken spoken hindi கிளாஸ்க்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வாங்க எண்ணங்களை மொழியாக்குவோம். இன்னைக்கான கேள்விகள், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு ஒரு ஹிந்தியில் கொஷின் கேட்கணும். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க? ஆப் கியா காத்தே ஹேன். ஆப் கியா காத்தே ஹேன். ஆப் கியா காத்தே ஹேன். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க? சரி, அவர் என்ன சாப்பிட்றாரு, அவங்க என்ன சாப்பிட்றாங்க அப்படின்னு ஹிந்தியில் கேட்கணும். அவர் என்ன சாப்பிட்றாரு, அவங்க என்ன சாப்பிட்றாங்க, இதுக்கு ஒரே வேர்டு தாங்க சேஞ்ச் பண்ணணும். ஓ கியா காத்தே ஹேன். மற்ற வேர்ட்ஸில் அதே தான். ஓ கியா காத்தே ஹேன். அவர் என்ன சாப்பிட்றாரு, அவங்க என்ன சாப்பிட்றாங்க. சரி, இவர் என்ன சாப்பிட்றாரு, இவங்க என்ன சாப்பிட்றாங்கன்னு கேட்கணும். இவர் என்ன சாப்பிட்றாரு, இவங்க என்ன சாப்பிட்றாங்க, அதுக்கு ஒரே வேர்டு தாங்க சேஞ்ச் பண்ணணும். ஏ கியா கர்த்தே ஹேன் காத்தே ஹேன். ஏ கியா காத்தே ஹேன். இவங்க என்ன சாப்பிட்றாங்க. சரி, நீ என்ன சாப்பிட்றன்னு ஒரு கொஷினுங்க. நீ என்ன சாப்பிட்ற அப்படிங்கிறதுக்கு தூ கியா காத்தே ஹோ. தும் கியா காத்தே ஹோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்வோம். நன்றிங்க.